நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்கா நம்ம மீது டேரிஃப்ஸை போடுறாங்க, நம்ம பதிலுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். ஆனால் அதே மாதிரி யூரோப்பியன் யூனியனும் இந்தியா மீது டேரிஃப்ஸ் போடணும், ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதுனால அந்த ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் சும்மா இல்லாமல் யூரோப்பையும் சொரிஞ்சு விட ட்ரை பண்ணுறாங்க. நான் கூட பயந்தேன், ஸோ யூரோப்பும் இதே மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்தால் நம்மளுக்கு அது பெரிய அடியாக வந்துட்டு முடியும். அமெரிக்கா மட்டும்னா நம்ம தாக்கு பிடிக்கலாம், சமாளிக்கலாம். ஸோ நம்மளை இப்படி தனி தனிமைப்படுத்தினா, ஐசோலேட் பண்ணால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற அந்த பயம் வந்துட்டு இருந்தது. ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக யூரோப்லேருந்து வந்திருக்கக்கூடிய ரெண்டு ஸ்ட்ராங்கான மெசேஜை பார்க்குறப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது என்ன விஷயம் அப்படின்றதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. அப்புறம் உக்ரைன் ரஷ்யா போர் சம்பந்தமான முக்கியமான விஷயத்தையும் பார்க்க போகிறோம். வியாழக்கிழமை யூரோப்பியன் யூனியனுடைய சீஃப் வாண்டர்லைன் வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட பேசியிருக்கிறாங்க. இந்த உக்ரைன் ரஷ்யா போர் சம்மந்தமாக, அந்த சூழல் சம்மந்தமாக பேசியிருக்கிறாங்க. இந்தியாவோட எஃபர்ட்டை பாராட்டி இருக்கிறாங்க. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கான்ஸ்டன்ட்டாக புடின் அவர்கள்கிட்டையும் ஜெலன்ஸ்கி கிட்டையும் டச்லேயே இருக்கிறாரு. ஸோ இந்த போரை நிறுத்துவதற்கு இந்தியா பெரிய எஃபர்ட் எடுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த இரண்டு தலைவர்களும் இன்னொரு விஷயம் சம்மந்தமாக சீரியஸாக பேசியிருக்கிறாங்க. என்னன்னா, India European Union free trade agreement இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ள அதை ஃபைனலைஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. ஏற்கனவே பிப்ரவரி மாதம் இயூ சீஃபாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சந்திச்சப்போ இந்த ஆண்டோட இறுதிக்குள்ளே அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை ஃபைனலைஸ் பண்ணோம் ஃபைனலைஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஸோ அதை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்தியா யுனைடெட் கிங்டமோட போட்ட அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. அதனால இந்திய பொருளாதாரத்திற்கு நிறைய பெனிஃபிட், நம்மளோட எக்ஸ்போர்ட் வந்து நல்லா அதனால் பூஸ்டப் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இப்போ எப்படி ட்ரம்ப் போட்ட அந்த டேரிஃப்னால நம்மளுடைய பொருளாதாரம் ஓரளவுக்கு அஃபெக்ட் ஆகுதோ, அது நெகட்டிவ் எந்த அளவுக்கு இருக்குதோ, மைனஸ் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது அப்படின்னா ப்ளஸ் பாயிண்ட் ஃபைவ் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் யூகேவோட நம்ம போட்டதுனால நமக்கு வந்து நம்ம வரும். ஸோ ட்ரம்ப் பண்ண அந்த விஷயத்தை இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட சரி செஞ்சிருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி யூரோப்பியன் யூனியனோட நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டால் அது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க, யூரோப் வந்து இந்தியா மீது டேரிஃப்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இருநா இந்த இரண்டு தலைவர்களும் என்ன பேசுகிறாங்க, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை கூடிய சீக்கிரம் ஃபைனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஸோ இது கண்டிப்பாக மோடி அவர்களை ஐசோலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உறுத்தலாக இருக்கும், ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இது ஒன்று. அடுத்து இந்தியாவுக்கு இப்போ ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்திருந்தார். அவர் கூடிய விரைவில் இந்தியாவும் யூரோப்பியன் யூனியனும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து ஃபைனலைஸ் பண்ணி ஆகணும் அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சிலர் நம்ம மீது ட்ரேட் பேரியரை போடுறாங்க, டேரிஃப் போடுறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நட்பு நாடாகிய நம்ம நம்மளுக்கு இடையில அந்த இதை வந்து குறைச்சிக்கணும். நம்ம அதை எப்படி சரி செய்யலாம்னா வேற ஒருத்தவங்க பண்ணுறப்போ நம்மளுக்கு இடையில இருக்கக்கூடிய வர்த்தகத்தை பெருக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை இன்டைரக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டரும் ஜெர்மனியை பாராட்டி பேசியிருக்கிறாரு. ஜெர்மனி வந்து ஒரு ரிலையபிள் பார்ட்னரு, இந்த மாதிரி மோசமான ஒரு பொருளாதார சூழல்ல, அதாவது economic unpredictability, geo political unpredictability அப்படின்ற அந்த வார்த்தையை நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் யூஸ் பண்ணுறாரு. ஸோ உலக லெவலில் ஒரு சில விஷயங்களை யூகிக்க முடியல அப்படின்னு மறைமுகமாக அமெரிக்கா பாயிண்ட் அவுட் பண்ணி நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் ஜெர்மனி மாதிரி ரிலையபிளான ஆட்கள் வந்து ஒரு பெரிய அசட் மாதிரி, ஒரு சொத்து மாதிரி அப்படின்னு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்கிறாரு. இதே அன்பிரடிக்டபிலிட்டி அப்படின்ற அந்த வார்த்தையை ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வேட்ஃபுல்லும் வந்து யூஸ் பண்ணுறாரு. ஸோ ட்ரம்ப் என்ன நினைக்கிறாரோ அதுக்கு அப்படியே மாறாக நம்ம வந்து ஒற்றுமையாக வர்த்தகத்தை வந்து முன்னெடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஜெர்மனியும் வந்து திங்க் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஷார்ப் ரெஸ்பான்ஸ் அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவினுடைய ட்ரெஷர் செக்ரட்டரி, ட்ரம்ப்பினுடைய ட்ரேட் அட்வைசர், அவங்க எல்லாத்துக்கும் தொடர்ச்சியாக இப்படி கெட்ட செய்தி போய்கிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, திருப்பியும் சொல்லுவாங்களா? சொல்ல சொல்ல இந்தியாவினுடைய அந்த நிலைப்பாடு அப்படின்றது இன்னமும் ஸ்ட்ராங் ஆகிட்டே தான் இருக்கும். இப்போ தெரியுதா எதுக்கு அமெரிக்காவுக்கு எதிராக அடிபணியாமல் இந்தியா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ஜெர்மன் சான்சலர், அந்த நாட்டினுடைய தலைவர் இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்விடேஷன் வந்து கொடுத்துருக்கிறார், இன்விடேஷன் விடுத்திருக்கிறாரு. ஸோ இப்படி இந்தியா வந்து பல நாடுகளோட மிகவும் ஸ்ட்ராங்கான அந்த ரிலேஷன்ஷிப் வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ ஜெர்மனி இந்தியாவோட செமிகண்டக்டர், டிஃபென்ஸு, ட்ரேட் இந்த விஷயத்தெல்லாம் வரப்போகிற காலங்களில் இன்னும் ரொம்ப சிறப்பாக செயல்படணும், இணைஞ்சு செயல்படணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் போடப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஸோ ட்ரேட் அதனால் இன்னும் பன்மடங்கு உயர்த்தணும் அப்படின்ற அந்த பிளான்ல இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இந்தியா கிட்ட இன்னொரு விஷயத்த ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் ரஷ்யா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறீங்க, ரஷ்யாவை ரஷ்யா கிட்ட சொல்லுங்கள், இன்சிஸ்ட் பண்ணுங்கள், அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லுங்கள், உங்களால் ஒரு சில விஷயங்களை பண்ண முடியும், எங்களால் பண்ண முடியாதது அமெரிக்காவால் பண்ண முடியாததை உங்களால் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் பேசிட்டாரு, நாங்கள் பேசிட்டோம், ஆனால் புட்டின் இன்னும் பீஸ் டாக்ஸுக்கு வரல, புட்டின் வந்து வில்லிங்காக இல்லை, அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் எஃபர்ட் எடுங்க அப்படின்னு ஜெர்மனியோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்தியாவினுடைய இந்த சிக்னிஃபிகன்ஸ் பாருங்கள். நம்ம வந்து உக்ரைன் ரஷ்யா போரை முடிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு மத்தியஸ்தரம் பண்ணக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறோம். அதுதான் உண்மை. ஸோ இன்னும் இதை பற்றி பேசணும் அப்படின்னா பேசிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் நான் திருப்பியும் பாயிண்ட் அவுட் பண்ணிக்கிறேன், White House officials European countries கிட்ட நாங்கள் இந்தியா மீது போட்டிருக்கக்கூடிய டேரிஃப்ஸ் மாதிரியே நீங்களும் போடுங்க அப்படின்ற அந்த ரெக்கமெண்டேஷன் வச்சுருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா எந்த அளவுக்கு மோசமான வேலையை பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் இங்கே புரிஞ்சுக்கணும். ஸோ இது வரைக்கும் கடந்த இருபது ஆண்டுகளில் இந்தியாவை யாரும் இப்படி டேரிஃப்ஸால் வந்துட்டு பனிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சதில்லை.
சீனாவுக்கும் நம்மளுக்கும் பெரிய எல்லை பிரச்சனை இருக்குது, மோசமான அந்த ட்ரேட் இம்பேலன்ஸ்லாம் இருக்குது. ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு டைரக்ட் ரெஸ்பான்ஸ் வந்து நம்ம சைனா மீதோ சைனா நம்ம மீதோ வந்துட்டு பண்ணதில்லை. ஒரு போர் சூழலில் கூட வந்துட்டு இந்த மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் அப்படின்றது இருந்ததில்லை. அமெரிக்கா சத்தமே இல்லாமல் அசால்ட்டாக ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர், டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறோம், இந்தியா வந்து எங்களுடைய அலை, டெமோக்ராட்டிக் வேல்யூஸ் இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லி சைலண்ட்டாக எவ்வளோ விஷயத்த வந்து நம்மளுக்கு எதிராக பண்ணுறாங்கன்னு பாருங்கள். சரி, இப்போ ட்ரம்ப் வந்து டேரிஃப்ஸை தாறுமாறாக எல்லா நாடுகள் மீதும் மீதும் போட்டிருக்கிறாருல, இப்போ அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி. ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த American federal courts of appeal அதில் வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக தீர்ப்பு வழங்கிட்டாங்க. டேரிஃப்ஸ் வந்து அவர் இஷ்டத்துக்கு போட்டிருக்கிறாரு, வரம்பை மீறி செயல்பட்டு இருக்கிறார், அதெல்லாம் செல்லாது, அக்டோபர் பதினாலாம் தேதிக்குள்ளே இதெல்லாம் வந்து அவர் ரத்து செஞ்சாகணும், இல்லாட்டி நாங்கள் உத்தரவு பிறப்பிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ உடனே ட்ரம்ப் டீம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ட்ரம்ப்பினுடைய டீம் வந்து என்ன சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா பல்வேறு காரணங்களை சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்தியா மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த டேரிஃப்ஸ்க்கான காரணம் வந்து அவங்க ரஷ்யா கிட்டேருந்து பெரிய அளவுக்கு ஆயில் வாங்குறாங்க, அதனால உக்ரைனில் அமைதியை கொண்டு வருவதற்காகத்தான் நாங்கள் வந்து நல்ல நோக்கத்துக்காக தான் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் வந்து நிறைய ரீசன் சொல்கிறாங்க, மற்ற நாடு இந்த நாடு மே மீதி ஏன் டேரிஃப் போட்டோம், அமெரிக்காவுக்கு இதனால இவ்வளோ ரெவன்யூ வந்திருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றதான் ஃபைனல். சுப்ரீம் கோர்ட் வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக தீர்ப்பு வழங்கினால் அது பெரிய சிக்கலில் போயிட்டு வந்துட முடியும். ட்ரம்ப்பும் சொல்லிட்டாரு, சுப்ரீம் கோர்ட் சப்போஸ் நம்மளுக்கு ஃபேவரபுளாக தீர்ப்பு வழங்கலை அப்படின்னா போட்டிருக்கக்கூடிய எல்லா ட்ரேட் டீலும் ரத்தாகும். அதாவது ஜப்பான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நம்மளுக்கு நிறையா பாசிட்டிவான விஷயம் வந்திருக்கு, அந்த எல்லா டீலும் வந்துட்டு முறிஞ்சு போகும், இது ஒரு பெரிய டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நவம்பர் டிசம்பருக்குள்ளே ட்ரம்பினுடைய இந்த டேரிஃப் ஆட்டத்துக்கு வந்து ஒரு முடிவு வந்துடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய ஒரு காங்கிரஸ் உமன், அதான் அமெரிக்கன் காங்கிரஸினுடைய மெம்பரு, ஒரு சீனியர் டெமோக்ராட்டிக் டெமோக்ராட், அவங்க American house of foreign affairs கமிட்டியில் ஒரு மெம்பர், அவங்க முக்கிய பொறுப்பில் இருக்கிறாங்க. அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுடனான அந்த உறவை வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழலுக்கு தள்ளிவிட்டார், இந்தியா யூஎஸ் கிரைசிஸ் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பைடன் வந்து நிறையா ஸ்ட்ராங்கான போல்டான ஸ்டெப்ஸ்லாம் வந்து எடுத்திருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து இவர் உழப்பி விட்டுட்டாரு அப்படின்னு இப்போ ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க ஒரு டெமோக்ராட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரிப்பப்ளிகன்ஸ்லாம் யாருமே அதை பற்றி பேச மாட்டாங்க, அது இன்னமும் ரொம்ப வருத்தத்தை உண்டாக்குது, நம்மளுடைய ஒரு பார்ட்னரை இப்படி நம்ம பண்ணால் அது எவ்வளோ பெரிய ஒரு தப்பு அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. ஸோ ஓவரால் ட்ரம்ப்புக்கு அகேன்ஸ்டாக அந்த டேரிஃப் விஷயத்தில் விமர்சனங்கள் அப்படின்றது இருந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதனாலேயே ட்ரம்ப், அதாவது ரிப்பப்ளிகன்ஸ் வந்து அடுத்த எலெக்ஷனில் கண்டிப்பாக தோல்வியை சந்திப்பாங்க, தோல்வியை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நான் சொல்லுவேன் நண்பர்களே. சரி, இப்போ அடுத்து உக்ரைன் ரஷ்யா போர் சம்மந்தமான ஒரு சில முக்கியமான விஷயத்துக்கு வரேன். புட்டின் இப்போ என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஜெலன்ஸ்கியை நான் சந்தித்து பேச தயார், ஆனால் ஜெலன்ஸ்கி வந்து மாஸ்கோக்கு வரணும், அங்கே சந்திச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. உடனே உக்ரைனுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ரஷ்யா வந்து எதை சொன்னால் நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோமோ அது வேணும்னே வந்து சொல்கிறாங்க. எப்படி ஜெலன்ஸ்கி வந்து ரஷ்யாவுக்கு வருவார், எப்படி மாஸ்கோவுக்கு வந்துட்டு வருவார், நடக்கிறத வந்துட்டு பேசணும், காமனான ஒரு இடத்துல மீட்டிங் பண்ணுற மாதிரி வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு உக்ரைன் ஃபாரின் மினிஸ்டர் சொல்கிறார். உடனே கிரெம்லின் திருப்பி வந்து என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் போடுறாங்கன்னா, பேச்சுவார்த்தைக்கு தான் நாங்கள் வந்து புட்டினை வந்து ஜெலன்ஸ்கியை வந்து ரஷ்யாவுக்கு வர சொல்கிறோம், கொலை பண்ணுறதுக்கு வந்துட்டு கிடையாது, ஜெலன்ஸ்கிக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடெக்ஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லியிருக்கிறாங்க. ரஷ்யா வந்து கொஞ்சம் ஒரு கெத்தான ஒரு இடத்துல டாமினண்ட்டான ஒரு பொசிஷன்லேருந்தே பேசி வந்துட்டு இருக்காங்க. ட்ரம்ப் என்னதான் சொல்லியும் எவ்வளோ தான் வந்து யூரோப்பியன் லீடர்ஸ் வந்து ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு வரணும் வரணும்னு சொல்லியும் புட்டின் ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் இருக்கிறாரு. நீ எனக்கு பயங்கரமான அஷூரன்ஸ் கொடுக்கணும், டான்பாஸ் ஃபுல்லாக எனக்கு கொடுக்கணும், என்னோட ரெக்குயர்மெண்ட் இது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்லேருந்து புட்டின் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சப்போஸ் உக்ரைன் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய டீலுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா எங்களுக்கு தேவையானதை நாங்கள் மிலிட்ரி மூலமாக அச்சீவ் பண்ணிக்குவோம், எங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. இன்னொன்று, இந்த விஷயத்தப்போ நாங்கள் இந்த மிலிட்ரி மீன்ஸ் மூலமாக நாங்கள் பண்ணுறப்போ வெஸ்டர்ன் ட்ரூப்ஸ் வந்து உக்ரைனுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களும் லெஜிட்டிமேட் டார்கெட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்லியிருக்கிறார். இன்ன வரைக்கும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அதாவது போலண்ட், அமெரிக்காவினுடைய ட்ரூப்ஸ் இவங்களோடதெல்லாம் உள்ளே வரல, உக்ரைனுக்குள்ளே வரல. சப்போஸ் வந்தாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். புட்டின் ரிப்பீட்டடாக அந்த வார்னிங் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ நார்த் கொரியன் ட்ரூப்ஸ் வந்து ரஷ்யாவுக்கு வர்றாங்கன்னா அதே மாதிரியே நேட்டோவோட ட்ரூப்ஸ் வந்து வரலாம் அப்படின்னு ஒரு சில எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. சத்தமே இல்லாமல் அதை பெரிய லெவலில் நேட்டோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போது சின்ன லெவலில் ஒரு சில ப்ரைவேட் மிலிட்ரி சோல்ஜர்ஸ் அவங்கள வந்து யுனைடெட் கிங்டம் இவங்களாம் அனுப்பிச்சு விட்டு வேலையில் பார்த்துட்டு இருக்காங்க. சில ஆயிரத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் பெரிய எண்ணிக்கையில் இன்னமும் எதுவும் நேட்டோ வந்து அனுப்புகிற மாதிரி அனுப்புகிற மாதிரி தெரியலை. ஸோ அப்படி போனால் பிரச்சனை இன்னும் ரொம்ப பெருசாகும். இன்னொரு பக்கம் மெக்ரோன் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இப்போது ஒரு செக்யூரிட்டி கேரண்டி உக்ரைனுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயார். அதாவது ஒரு அமைதி ஒப்பந்தம் போட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் திருப்பி ரஷ்யா வந்து உக்ரைன் மீது தாக்குதல் நிகழ்த்தினா என்ன பண்ணுறது, என்ன மாதிரியான பதிலடி கொடுக்கலாம், அந்த செக்யூரிட்டி கேரண்டியை வந்துட்டு நாங்கள் கொடுப்பதற்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இவங்க என்னைக்கு ஒரு பீஸ் டீல் சைன் பண்ணுறாங்களோ, உக்ரைனும் ரஷ்யாவும் சைன் பண்ணுறாங்களோ, அப்போ அந்த செக்யூரிட்டி கேரண்டி டீலையும் நாங்கள் வந்து கையெழுத்திட்டுருவோம் அப்படின்னு மெக்ரோன் வந்து சொல்லியிருக்கிறாரு. எதுக்கு இந்த செக்யூரிட்டி கேரண்டி அப்படின்னா, நேட்டோவில் உக்ரைன் சேரக்கூடாதுன்னு ரஷ்யா சொல்கிறாங்க. ஸோ இப்போ வேறு என்ன மாதிரி பாதுகாப்பு உக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகள்கிட்ட இருந்து கிடைக்கும்? ஸோ அதுக்கு தான் வந்து இந்த செக்யூரிட்டி கேரண்டி. ஸோ இந்த உக்ரைன் ரஷ்யா போர் விவகாரமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீரியஸாக வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. போர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அப்படியே ரொம்ப ப்ரொலாங் ஆகுதோ அப்போ வந்து அந்த போரில் இருக்கக்கூடிய இரண்டு நாடுகளுக்குமே அது ஒரு பெரிய பாதிப்பு தான். அதில் ரெண்டு சைடுமே தோத்துட்டதாக தான் வந்து சொல்லுவாங்க. ரஷ்யா வந்து அவங்களுடைய மிலிட்ரி மீன்ஸை வந்து அப்ஜெக்டிவாக அச்சீவ் பண்ணலாம், நிறையா பகுதியில் கேப்சர் பண்ணலாம். ஆனால் ரஷ்யா அதுக்கு கொடுத்த விலை அப்படின்றது அதிகமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட லட்சம் வீரர்கள் உயிரிழந்திருப்பாங்க. இது நான் சொல்லலை, சுன்சு சொன்னது, சைனீஸ் வார் எக்ஸ்பர்ட். ஸோ அவர் சொன்னது, போர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெண்டு பக்கத்துக்கும் பெரிய ஒரு இழப்பு தான், ஒரு பெரிய தோல்வி தான் அது. ஸோ போரை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அதை வச்சு வந்துட்டு நான் சொன்னேன். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யூரோப்பியன் யூனியனும் ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டரும் இந்தியாவுக்கு ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு க்ரீன் சிக்னல் கொடுத்துருக்குறாங்க.
இந்தியாவினுடைய ட்ரேட் வந்து வரப்போகிற காலங்களில் மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய காமர்ஸ் காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நிறையா நாடுகளோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அமெரிக்கா செஞ்சிருக்கக்கூடிய இந்த வேலையை இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டின் மூலமாக நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு டனலோட முடிவில் லைட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் இருட்டு இருக்காது, வெளிச்சம் அப்படின்றது வந்து வரும். ஸோ நல்லதே நடக்கும், நம்பி இருப்போம். உக்ரைன் ரஷ்யா போரும் முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.